மக்களே, ஏக்கமுறு கழிச்சல் மாந்தசுரம் வீக்கம் வயிற்றுவலி விட்டோடும் தாக்குகின்ற பேய் மிரட்டும் பாதகமும் பேருலகில் அஞ்சிவிடும் Pei miratti நற்குணத்தை பேசு. ஒன்றும் புரியல. நான் கையில் வச்சுருக்கிற இந்த Pei miratti, Pei viratti இந்த செடியை பற்றி பல நூறு வருடங்களுக்கு முன்னாடி சித்தர்கள் பாடி வைத்த பாடல் அது, சரிங்களா? இது வந்து ஆன்மீகத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு செடியாக பார்க்கப்படுகிறது. எல்லா இடங்கள்லையும் வராதுங்க. எங்கள் ஊரில் வாய்க்கால் ஓரத்தில் வயல் வெளியில் என்னோடய நேட்டிவில் புதர் மாதிரி அண்டி கிடக்கும், சரிங்களா? லைட்டாக இதுக்கு ஒரு ஸ்மெல் இருக்குது இந்த இலைகளுக்கு. இந்த இலைகள் வச்சு திரி போடுவாங்க. திரி போடும்போது இந்த வீட்டுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அதில் அனுபவம் இல்லை, நான் செஞ்சதும் இல்லை. மற்றபடி காய்ச்சல், வயிற்று வலி, வாந்தி, வயிற்றுப்போக்கு, சீதப்போக்கு எல்லாத்துக்குமே இந்த இலைகளோட கஷாயம் ஒரு நாளைக்கு ஐம்பது மில்லி குடித்தா போதுமா. பாம்பு, தேள், பூரான் இந்த கடிகளுக்கு எல்லாமே இந்த கஷாயத்தை குடித்தா அந்த விஷத்தை கக்கிடுவாங்களாம். அது கடிப்பட்ட இடங்கள்லாம் அந்த சாறை வந்து மேலே பூசினாலுமே ஒரு ஃபஸ்ட் எய்டு மாதிரி. இதுக்கு இன்னொரு பேர் பெருந்தும்பை, இங்கிலீஷில் வந்து Catmint. அமேசானில் ஒரு பிளான்ட்டோட விலை நானூற்றம்பது ரூபாய்ங்க. Happy gardening.